The Exorcism ஆக்சுவலாக இதை வச்சு ஒரு 2 பார்ட் ஏற்கனவே வந்துச்சு. இதுக்கு முன்னாடி பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த ஓமன் டைம்லலாம் இப்படி ஒரு படம் வந்ததா நமக்கு தெரிஞ்சவங்ககிட்டலாம் பேசும்போது சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஓகே, இவங்களும் பார்ட் பை பார்ட்டாக ஒன்று விட்டுட்டே இருந்தாங்க. நானும் ரீசெண்டாக அதை கண்டினியூவாக ஒரு ஒரு பார்ட்டாக பார்த்துட்டு வரும்போது இந்த கழுதை தேஞ்சு கட்டெரும்பாக போகணுவாங்களே அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. ஃபஸ்ட்டு படம் பார்க்கும்போது ஓகே பேய் படம் பார்த்தா மாதிரி இருக்குது. ரெண்டாவது படம் பார்க்கும்போது ட்ரை பண்ணுறேன் நானும் இதை பேய் படமாக நினைக்கலாம் அப்படின்னு. மூணாவது இப்போ இந்த எக்ஸார்சிசம் பார்த்தேன், டே என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்னென்னா ஒரு படம் எடுக்கிறாங்க, ஒரு ஹாரர் படம் எடுக்க போகிறாங்க, அதுக்காக ஒரு ஆக்டரை கூட்டிகிட்டு வராங்க. அந்த ஆக்டருக்கே பேய் பிடிக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி படத்தெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, யாருக்கு பேய் பிடிக்குதோ அவங்க எதுக்காக பேய் பிடிச்சது, ஏன் பேய் பிடிச்சது, ஒரு ரீசன் இருக்கும். அதெல்லாம் எதுவுமே இல்லை. அவனுக்கு பேய் பிடிச்சிருச்சு, நீ பார்க்கணும், பார்த்து தொலை அப்படின்ற ஒரு ரேஞ்சில் ஒன்று பண்ணுறானுங்க. சரி, இதை கூட நம்ம மன்னிச்சு விட்டுடலாம். அதுக்கப்புறமா அந்த பேய் அதே இடத்துக்கு வேற ஒரு ஆள் நடிக்க வரான், அவனை போட்டு சாவடிக்குது. இன்னொரு ஒரு ஆள் அங்கே ஃபாதராக சுற்றிக்கிட்டு இருக்காரு, அவரை போட்டு சாவடிக்குது. இப்படி அந்த கதைக்கு சம்மந்தமே இல்லாத ஆளுங்கெல்லாம் போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கு. கூடவே இருக்க ஒரு பொண்ணு, அதெல்லாம் விட்டுடுது. அந்த பொண்ணு இன்னொரு ஒரு பொண்ணு கூட இருக்கு, அந்த பொண்ணு விட்டுடுது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று பண்ணுறாங்க, அதை பார்த்துட்டு கூட சும்மா இருக்காது பேய். ஆனால் அந்த தாத்தாங்க மேலேயும் அது அந்த கேரக்டர் நடிக்கணும்னு வர்றவங்க மேலேயும் இந்த பேய்க்கு என்ன ஆசைன்றது தெரியல. எனக்கு இந்த படம் பார்த்து ஓவராலாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா, ஓவராலாக அந்த பேய்க்கு நடிக்கணுன்ற ஆசை இருக்குது. நடிப்பு வெறி, நடிப்பு பேயாக இருக்குது, ஒரு ஆக்டர் பேயாக இருக்குது. அப்படி அந்த பேயோடைய ஆசை நிறைவேறிச்சா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்தோட கதைன்ற மாதிரி கடைசியில் எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் சரி, படத்தோட செகண்ட் ஹாஃப்லேயும் சரி, எந்த ஒரு இடத்துலையும் கதையை என்னால் கனெக்ட் ஆகவே முடியல. மிக முக்கியமாக ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த மாதிரியான கதைகளை எப்படின்னா ஒரு படத்தை பேஸ் பண்ணி நம்ம ஒரு கதை பண்ணுறோம்னாலே அது கொஞ்சம் அவேவாக இருக்கும். அதுக்கான ரீசன் என்னன்னா, நம்ம படம் பார்க்குறோன்றதை அடிக்கடி அவங்க காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு லைட் இருக்கும், அங்கே எல்லாரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஏ படத்துலேருந்து ஷார்ட்டை வைங்கப்பா அப்படின்வாங்க. அதனாலே அந்த கதை நம்மளை விட்டு அவேவாக போகும். அதுவே ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். அதை தாண்டி அதுக்குள்ளே ஒரு கதை இருக்குல்ல, அந்த கதை ரியலிஸ்டிக்காக இருந்தால் தான் நம்மளால் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அது ரொம்ப சின்ன ஸ்பேஸ். இவங்க அதையும் விட்டுட்டு இஷ்டமேனி நான் ஹாலிவுட் படம் எடுக்கிறேன், என்கிட்ட கோடிக்கணக்கில் காசு இருக்குது, நீ வந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதுதான் இந்த எக்ஸார்சிசம் அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஓவராலாக ஒரு ஹாரர் எஃபெக்ட் கூட நமக்கு பெருசாக ஃபீலே ஆகலைங்க. ஏதாவது ஒரு சீன்லேயாவது நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க, நம்மளை பயம்படுத்துவாங்க, ஐயோப்பா இப்படி ஒரு சீனா அப்படின்ற மாதிரி நம்ம வெளியில் வந்து சொல்லுவோம். அப்படி ஒரு சீன் கூட இந்த படத்தில் அமையல. மிக முக்கியமாக இந்த படத்தோடைய ட்ரெய்லர் கட் பண்ணார் தெரியுங்களா, ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லுவோம். ஆஃப்டர் ஸ்டார் இந்த படம் பார்த்து தான் நான் பயங்கரமாக ஏமாந்து போனேன். ஏன்னா ஸ்டாரும் அப்படி தான், ட்ரெய்லரை பார்த்துட்டு சில்லறையெல்லாம் செதற விட்டுட்டு கண்டிப்பாக நான் இந்த படத்தை போய் தேட்டரில் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறேன்னு என்ன மாதிரி எல்லாருமே எக்ஸைட்மெண்ட்டில் போய் உட்காந்துருப்பீங்க. ஆனால் நம்ம எல்லாருக்குமே வந்து விபூதி அடித்து அனுப்பி விட்டுருப்பாங்க. அதே வேலையை தான் இவங்களும் பண்ணாங்க. இதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக ட்ரெய்லரை பார்த்து ஒரு படத்தை ஜட்ஜ் பண்ணிவிட்டு இந்த படம் நல்லா இருக்கும்னு மட்டும் நினச்சி போயிடவே கூடாதுன்றதான் என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்தாக இருக்குது. என்ன மாதிரி நீங்களே இந்த ஸ்டார், தி எக்ஸார்சிசம் மாதிரி வேறு ஏதாவது ஒரு படத்தில் அடி வாங்கியிருந்தீங்கன்னா அந்த படம் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். எனக்கு டடா பாபா சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.